சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் இருபத்தி ஏழு. நினைத்ததும் நடந்ததும். கொஞ்சமும் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட நிகழ்ச்சியை கண்ட பாண்டிய தளபதி குமாரகூத்தனுடைய வைர நெஞ்சம் ஒரு கணம் கலங்கி மறுகணம் கலகலத்து விட்டது. மார்பில் பாய்ந்த அம்புடன் மலை போல கீழே சாய்ந்த நாகினியை பிடித்து மடிமேல் சாய்த்து கொண்டான். அவளுடைய வலது கரத்தில் உறுதியாக பிடிபட்டிருந்த கட்டாரி பிடி தளர்ந்து கீழே விழுந்து மண்ணில் குத்திட்டு நின்றது. அது தன்னுடைய மார்பில் குத்தி குருதியை பதம் பார்க்க வேண்டிய கட்டாரி என்பதை குமாரகூத்தன் உணராமல் இல்லை. அவன் அதனை தடுத்து பிடிப்பதற்குள் இப்படியான அசம்பாவிதம் நிகழ்ந்து விட்டதே. இதனை யார் செய்திருப்பார்கள்? ஏன் செய்ய வேண்டும்? குமாரகூத்தனுடைய நெஞ்சில் அந்த நொடி பொழுதில் இப்படியான எண்ணங்களை மலரவிட்டு கொண்டே கண்களை சுற்றிலும் மேயவிட்டான். நாகினி முதலில் அப்பா என்று அலறினாலும் பின்பு கொஞ்சமும் தாமதியாமல், ஐயோ, சஞ்சீவிராயனை போய் முதலில் பிடியுங்களேன், அவன்தான் என்னை கொன்றான் என்று கூறி மேலும் துடித்தாள். சஞ்சீவிராயன் என்ற பெயர் கேட்ட மாத்திரத்திலேயே அவன் யார் என்பது குமாரகூத்தனுக்கு புரிந்துவிட்டது. அடுத்து எதை பற்றியும் யோசியாமல் நாகினியை தரையில் கிடத்திவிட்டு பக்கத்து மரத்தில் கட்டியிருந்த புரவியை அவிழ்த்துவிட்டு கொண்டு சுற்றிலும் செலுத்தினான். ஒருவரையும் காணவில்லை. அந்த புரவியோ தன்னுடைய தலைவனின் ஆத்திரத்தை எடுத்து காட்டுவது போல பெரிதாக கனைத்தது. அதன் வாயில் தள்ளிய வெண்நுரை குமாரகூத்தனுடைய கோபத்தின் முன்னுரையாக தெரிந்தது. எங்கும் யாரையும் காணுமே. சஞ்சீவிராயன் தான் இவ்வாறு செய்தான் என்பது இந்த நாகினியின் கண்ணுக்கு மட்டும் எவ்வாறு தெரிந்தது? இப்படி நினைத்து பார்த்த குமாரகூத்தன் மீண்டும் ஒரு முறை சோழகங்க ஏரி பக்கமாக திரும்பி கண்களை செலுத்தினான். தொலைவில் ஏரி கரையில் கிடத்தப்பட்டிருந்த நாகினியின் உருவம்தான் தெரிந்தது. இப்போது அவனுக்கு அவளுடைய உயிரை பற்றிய கவலை கூட அதிகமாக இல்லை. அரசியல் காரணமாக எழுந்த போருக்கும் இக்கொலைக்கும் ஏதோ ஒரு சங்கிலி தொடர்பான காரணம் இருக்க வேண்டும் என்று ஐயப்பட்டதன் எதிரொலியே நாகினியின் உயிரை துச்சமாக மதிக்க செய்தது. அதன் காரணமாக குமாரகூத்தனுக்கு சஞ்சீவிராயன் உயிர் நாகினியின் உயிரை விட மதிப்பு வாய்ந்ததாக தெரிந்தது உண்மைதானே? கண்டகோபாலனுடைய கவனத்துக்கு உரிய சஞ்சீவிராயன் தன்னுடைய ஒற்று பெண் நாகினியை கொலை செய்வானேன்? இதில் ஏதோ ஒரு மறைமுகம் தொக்கி நிற்கிறதல்லவா? ஆனால் இந்த நேரம் பார்த்து சஞ்சீவிராயன் கொலை செய்ய துணிவானேன்? நேரமா கிடைக்காமல் போய்விட்டது. அதுவும் தன்னை குத்தி கொல்ல எத்தனித்த போது அம்பை பாய்ச்சி இருக்கிறான் என்றால் இதன் அர்த்தம் என்ன? என் உயிரை காப்பதா? ச்ச, என் உயிரை காக்க இவனுக்கு என்ன அக்கறை வந்தது? அதுவும் மதுரையிலிருந்து தப்பி வந்தபோது வழியில் பல விதத்தில் சித்திரவதைக்கு ஆளானவனுக்கு இவன் உயிரை தப்ப விடாமல் பிடிக்கத்தானே பாண்டிய வீரர்கள் முயன்றார்கள். அப்படி இருக்க இவன் என்னுடைய உயிரை காக்க நாகினியின் மீது அம்பு எய்து இருக்கிறான் என்று நினைத்து பார்ப்பதே குற்றமாகும். அப்படி என்றால் என்னை ஏன் கொல்ல முயன்றிருக்க கூடாது? ஒருவேளை அப்படியும் இருக்குமோ?
ஆமாம், ஏதோ ஒரு காரணம் மறைந்து கிடக்கிறது. அந்த காரணம் அறிய வேண்டிய ஒன்றாகவும் ஏன் இருக்கக்கூடாது? தளபதி குமாரகூத்தன் இவ்வாறு எண்ணங்களை வேகத்துக்கும் துடிப்புக்கும் இடையே மேய விட்டு கொண்டிருந்தான். குமாரகூத்தனுடைய கண்கள் தொலை தூரத்தில் எதையோ கவனித்து விட்டன. ஆம், அடர்ந்த புதர் பக்கமாக தாழ்ந்து தரையில் படர்ந்திருந்த இரு மரக்கிளைகள் வெகுவாக அசைந்து கொடுத்தன. அப்படி அசைவதை கண்டதுதான் தாமதம். அடுத்து கொஞ்சமும் கால விரயம் செய்யாமல் புரவியை தட்டிவிட்டான் குமாரகூத்தன். புரவியும் நாலு கால் பாய்ச்சலில் புதரை நோக்கி விரைந்தது. அச்சமயம் கனத்த கூரிய அம்பு ஒன்று புதருக்குள்ளிருந்து வேகமாக பாய்ந்து வந்தது. இப்படி ஏதேனும் அசந்தர்ப்ப வசமாக இனி நிகழலாம் என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டு கொண்டிருந்த குமாரகூத்தன் புரவியின் கடிவாளங்களில் ஒன்றை பலமாக இழுத்து ஒருக்களித்து செலுத்தினான். புரவியும் விற்றென்று கனைப்புடன் முன்னங்கால்களை ஒருக்களித்து தூக்கி வளைந்து மீண்டும் தரையில் பொருத்தி ஓட்டம் பிடித்தது. இதனால் பாய்ந்து வந்த அம்பு குதிரையின் மீது படாமல் நேரே சென்று ஒரு மரத்தில் குத்திட்டு நின்று அதிர்ந்தது. தான் விட்ட அம்பு தளபதியின் புரவியை பதம் பார்க்கவில்லை. ஆனால் புரவி மட்டும் புதர் நோக்கி பாய்ந்து வருகிறது என்பதை அந்த சஞ்சீவிராயன் இனியும் ஒளிந்திருக்க மனம் இல்லாதவனாக தன்னுடைய குதிரையை திருப்பி வேகமாக செலுத்தினான். புதரிலிருந்து ஆள் வெளிப்பட தொடங்கிடவே குமாரகூத்தனுக்கு ஆனந்தமும் வெறியும் முட்டி மோதி வெளிப்பட்டன. தன்னுடைய புரவியின் வயிற்றில் கால்களை ஓங்கி உதைத்து வேகத்தை அதிகமாக செய்தான். முன்னும் பின்னுமாக சென்ற அந்த குதிரைகளின் வேகத்தால் புழுதி படலம் எழுந்து அந்த மலை பாதையை மறைத்து ரா போதாக்க தொடங்கியது. குளம்படி ஓசையின் பயத்தாலும் புழுதி படலத்தால் இருண்ட நிலை கண்ட காரணத்தாலும் மரங்களில் இருந்த புள்ளினங்கள் மருட்சி கொண்டு வானோக்கி கூட்டமாக பறந்தன, கூச்சல் போட்டன. தன்னால் முடிந்த வரை தப்பிக்க முயலலாம் என்ற எண்ணத்தினால் சஞ்சீவிராயன் குதிரையை எவ்வாறெல்லாமோ செலுத்தி பதுங்க பார்த்தான். குமார கூத்தனா விடுபவன்? உயிர் போனாலும் பரவாயில்லை, சஞ்சீவிராயனை விடக்கூடாது என்ற முடிவுடன் பின் தொடரலானான். அதற்குள் இருட்டும் நன்றாகவே சூழ்ந்து கொண்டது. இனியும் இப்படி தொடர்ந்து கொண்டிருந்தால் என்னாவது என்று ஆலோசித்து தன்னுடைய காலுறை சொருகில் பதுக்கி வைத்திருந்த குத்தீட்டியை எடுத்து குதிரைக்கு குறிபார்த்து எறிந்தான் குமாரகூத்தன். அவனுடைய அந்த குறி தவறவில்லை. அது பலமாக சஞ்சீவிராயனுடைய குதிரையின் பின்னங்கால் தொடையில் தாக்கியது. மறுகணம் அந்த குதிரை ஓங்காரமாக கனைத்து கீழே விழுந்தது. சற்றும் எதிர்பாராமல் ஏற்பட்ட இந்த வீழ்ச்சியால் விழித்து எழுந்த சஞ்சீவிராயன் உடைவாளை உருவிக்கொண்டு எதிர்க்க முற்பட்டான். என்ன எதிர்த்து என்ன பயன்? குமார கூத்தனுடைய உயிருக்கு எந்த விதமான ஊனமும் ஏற்படக்கூடாது என்பது கண்டகோபாலருடைய உத்தரவாயிற்றே. ஆகவே முடிந்தவரை குமாரக்கூத்தனுடைய உயிருக்கு சேதமில்லாத வகையில் தன்னை காத்து கொள்ள முற்பட்டான் சஞ்சீவிராயன். இது முடிகிற காரியமா என்ன? அதுவும் புயல் போன்ற குமாரக்கூத்தன் முன்பு. ஆகவே சற்றைக்கெல்லாம் சஞ்சீவிராயன் முயற்சி தோல்வி காணும் நிலைமையை அடைந்தது. ஆகவே அகப்பட்டு சித்திரவதைக்கு ஆளாவதை விட உயிர் தியாகம் செய்து கொள்வதே உத்தமமான செயல் என்று உணர்ந்தான் சஞ்சீவிராயன். அப்படி உணர்ந்ததும் கொஞ்சமும் நேரத்தை விரயமாக்காமல் பின்புறமாக ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து தன்னுடைய உடைவாளை மார்பில் ஆழ சொருகிக் கொண்டு மண்ணில் சாய்ந்தான். விசுவாசமுள்ள அவனுடைய தியாக குருதி சோழ மண்ணில் சிந்தி மேலும் அந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்தது. தான் ஒன்று நினைக்க நடந்தது ஒன்றாகிவிட்டதே என்ற வேதனையுடன் மலைத்து நின்ற குமாரக்கூத்தன் அதிர்ச்சியால் உடல் நடுங்கிய வண்ணம் வாளை உரையிலிட்டான். அவனுடைய கால்கள் மெல்ல சஞ்சீவிராயனை நோக்கி அடிபெயர்த்தன. புத்துயிரும் குலை உயிருமாக கிடந்த சஞ்சீவிராயன் மெல்ல நடந்து வரும் குமாரக்கூத்தனை நோக்கி புன்னகையுடன் வரவேற்பு தந்தான். அதிகமாக இரத்தம் வெளிப்பட்டு விட்டதால் முகத்தில் சோர்வு பலமாக காணப்பட்டதை அந்த இருட்டின் மெல்லிய வெளிச்சத்தில் உற்று கவனித்தான் குமாரக்கூத்தன். சஞ்சீவிராயா என்றான். சஞ்சீவிராயன் கண்கள் துடிக்க உற்று கவனித்தான். அந்த கண்களில் நீர் கோடிட்டது. அதனை குமாரக்கூத்தன் அருகே சென்று அமர்ந்து கவனித்தான். மீண்டும் சஞ்சீவிராயா என்றான். பிரபோ! சஞ்சீவிராயனுடைய துடித்த அதரங்களுக்கு இடையே இருந்து சோகமயமான தேய்ந்த சொற்கள் வெளிப்பட்டன. சஞ்சீவிராயா, உன்னுடைய இந்த போக்கு என்னை பலவீனப்படுத்தியது போல தெரிகிறது. நீ ஏன் உன்னையே கொன்று கொண்டாய்? இல்லை பிரபு, என்னை நான் தியாகம் செய்து கொண்டேன். ஆம், தியாகம் செய்து கொண்டேன். தியாகமா? யாருக்காக? எனக்காகவா? சஞ்சீவிராயன் ஆம் என்று தலையசைத்தான். அசைத்த தலை அசைத்தபடி நின்று அடுத்த கணம் தொங்கி துவண்டது. இதற்கு மேல் குமாரக்கூத்தனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சஞ்சீவிராயனுடைய உயிர் தியாக விமானம் ஏறி வானோக்கி சென்றுவிட்டது. மெல்ல சஞ்சீவிராயனை தூக்கி கொண்ட குமாரக்கூத்தன் நேரே புரவியை நெருங்கி அதன் மேல் கிடத்தி தானும் ஏறிக்கொண்டு வந்த வழி நோக்கி திரும்பினான். அவனுடைய மனவலைகள் எழுந்து எழுந்து பேயாட்டம் போட்டன. புரவியை நேரே சோழகங்க ஏரி பக்கம் வேகமாக செலுத்தினான். மனக்கிளர்ச்சியுடன் சோழகங்க ஏரியை அடைந்த குமாரக்கூத்தனுக்கு மேலும் ஒரு கிளர்ச்சி அங்கு காத்து கொண்டிருந்தது. ஆம், கரையோரத்தில் கிடத்திவிட்டு வந்த நாகினியின் உடலை அங்கு காண முடியாமல் போய்விட்டது. ஏதும் தோன்றாதவனாய் சிறிது நேரம் பேந்த பேந்த விழித்த வண்ணம் சுற்றுமுற்றும் நோக்கினான். அந்த இருட்டில் அவனால் ஒன்றையும் இனம் கண்டுகொள்ள முடியவில்லை. ஏதோ ஒரு மயான நிலைக்கு அடிமையானவன் போன்று காணப்பட்டான். அவனுடைய அந்த நிலையை புரிந்தோ புரியாமலோ தலையசைத்து கால்களை உதறிக் கொண்டிருந்த புரவி கனைத்து குரல் கொடுத்து ஆயத்தப்படுத்தியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.